தங்கச்சி மடம் அங்க வந்து மீனவர்களுக்கான வாழ்வுரிமையை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருந்தீங்க.
ஆமாம்,
அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல வந்து அனைத்து சாதி தலைவர்களும் வந்து அதுல பங்கு பெற்றதாகவும், எப்படி தமிழ் தேசியம் வந்து சாதிய தலைவர்களை வச்சு சாதிய ஒழிப்பு பேச முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு.
தமிழர்ன்ற கொடையின் கீழ் ஒருங்கிணைறது தவறு இல்லைங்க. இது காலங்காலமாக அவங்கள பிரித்து நீ இந்த ஜாதி யாரு, நீ எந்த ஜாதி யாருன்னு திராவிடம் வந்து அறுவடை செய்யுது. ஜாதி பெருமை பேசிட்டு இருந்தவங்கள எல்லாம் கடந்து தமிழினத்துக்குன்னு போராடணும்னு வந்திருக்கிறாங்களே.
நாம் தமிழர் கட்சி மேடையில இனிமே வந்து பாமகவும் இடம்பெறுமா?
நாங்கள் ஏதாவது போராட்டம் முன்னெடுக்கிறப்போ அவங்க வந்தால் வரவேற்போம். அது தமிழர்களுக்குள்ள அது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு உறவு இருக்கு, அது வந்து 2026ல ஒரு கூட்டணியா கூட ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போகுது.
எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் தான் சொல்ல முடியும். உறவுனா என்ன உறவு? எல்லாம் அவங்களும் தமிழர்கள், நம்மளும் தமிழர்கள். பார்ப்போம் 2026. எடப்பாடி தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்தார், இனி பாஜகவோட சேர மாட்டேன்னு சொல்லி அப்படி ஒரு முடிவு சொல்லி அதுக்கு
அங்கதான் தமிழ் தேசியத்தோடைய அடையாளம், அங்கீகாரம் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்கல்ல.
அதான் சேகர் பாபு வச்சு செய்யறாருல்ல தமிழ் தேசியத்தோட அடையாளத்தை. இந்த மே 18 இந்த திராவிட அடிவரடிகள், இந்த கூட்டணி ஒட்டுணிகள், இந்த நினைவேந்தல், இத்தனை மக்கள் செத்து போனாங்களே, ஒரு நினைவேந்தல் யாராவது செய்வாங்களா?
தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துது, விடுதலை சிறுத்தை கட்சியெல்லாம் நடத்துது இல்ல.
எங்க நடத்தி எங்க ரெக்கார்டு?
ஈழ பிரச்சனையை மட்டும்தான் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. ஒரு தமிழ் மண்ணு பிரச்சனையோ இல்ல மொத்த இந்தியாவோட பிரச்சனையோ ஒரு பொது உடைமை பிரச்சனையோ பேச மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பேரணி பொதுக்கூட்டம் நடத்தணும். மீனவர் பிரச்சனையை காலங்காலமாக மீனவர் மட்டும் இல்லை, அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் போராடினதை எல்லா சமூகமும் சேர்ந்து போராடுறதுக்கு நிலைமைக்கு வந்திருக்கிறோம். பல சமுதாய பிரச்சனைகள் இன்னைக்கு இல்லை, ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாமே பன்னாட்டு பிரச்சனை அளவு ஈழ பிரச்சனையை தவிர்த்து மற்ற பிரச்சனைகளுக்கும் போராடிட்டு தான் இருக்கிறோம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து திரு சீமான் அவர்களை வந்து ஒரு அரவணைப்பிலே வச்சிருக்கிறாரு. ஒரு கள்ள கூட்டணி ஏதாவது இருக்குதா நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜக?
எங்க இப்போதான் அண்ணன் தெளிவாக கேள்வி கேட்டார். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு 150 கோடிக்கு அவர் ஆட்சியை கலைச்சு அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவர் ஒரு இன்னொரு முதலமைச்சர் வேட்பாளரை நிப்பாட்டுற லெவலுக்கு உண்டாக்கிட்டு எங்கேயும் ஏன் செய்ய முடியல? 1000 கோடி ஊழல்னு உங்களால் தான் உங்கள் துறை தான் சொல்லுது. அப்போ அதுக்கான நடவடிக்கை எடுக்காம ஏன் நீ சாலையில் இறங்கி போராடுறேன்னு வெளிப்படையாக கேட்குறாரு.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில ஒருங்கிணைச்சிருக்காங்க. இறுதியா வந்து ஒரு தலித் சமூகத்தையோ இல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து ஒருவர் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கான வழி நாம் தமிழர் கட்சி பண்ணுமா?
அதுதான் சொல்லிட்டாரு ஏர்போர்ட் மூர்த்தி என்னன்னு.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
Okay sir. ராமேஸ்வரம்ன்ற இடத்துல, அதாவது தங்கச்சி மடம், அங்க வந்து மீனவர்களுக்கான வாழ்வுரிமையை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருந்தீங்க.
ம். ஆமாம்.
அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல வந்து அனைத்து சாதி தலைவர்களும் வந்து அதுல பங்கு பெற்றதாகவும், எப்படி தமிழ் தேசியம் வந்து சாதிய தலைவர்களை வச்சு சாதிய ஒழிப்பு பேச முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு. அதை எப்படி பார்க்கலாம்?
<laughs> காலங்காலமாக நீங்கள் தனியாக கத்திட்டு கிடக்குறாங்க. எல்லாரும் ஒருங்கிணைறோம்ல, ஒரு கொடையின் கீழ், தமிழர்ன்ற கொடையின் கீழ் ஒருங்கிணைறது தவறு இல்லையே.
ம்.
அதுதானே வெற்றிக்கான அடையாளம். இது காலங்காலமாக அவங்கள பிரித்து நீ இந்த ஜாதி யாரு, நீ எந்த ஜாதி யாருன்னு திராவிடம் வந்து அறுவடை செய்யுது. இது வந்து நீங்கள் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து ஒரே இந்தியா, ஒரே ரத்தம், ஒரே RSS, இந்த எல்லாரும் வந்து குங்குமம் போடணும், எல்லாரும் வந்து இப்படி பண்ணணும், ஹிந்தி தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுவும் நீங்கள் கேட்குற கேள்வியும் ஒன்றா தானே இருக்குது.
ம்.
நீ தெலுங்கனாரு, மலையாளியாரு, கன்னடனாரு, அவன் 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 உரிமையோடு இரு, எல்லாரும் சேர்ந்து நம்ம தேவைப்படுறப்ப இந்தியன்னு சொல்லி போன்ற மாதிரி தான். அவன் அவன் என்னமோ அவங்க கருத்து வேறுபாடாக இருந்தாலும், வேற அந்தந்த சமூகம் சார்ந்து இருந்தாலும் எல்லாரும் தமிழர்ன்றப்ப ஒன்று ரெண்டு தானே செய்யுது நல்லது.
இல்ல, இப்போ ஒரே மேடையில வந்து பல்வேறு சாதி தலைவர்கள் வந்து ஒன்று கூடும் பொழுது அந்த சாதிய ஆதிக்கம், நான் தான் உயர்ந்த சாதி அப்படின்ற மனப்பான்மை.
அப்படி என்ன யாரும் அவங்க பேசலை, அப்படி அவங்க யாரும் ஒன்றும் பேசலை. நான் சொல்கிறது அப்போ நீங்கள் உங்கள் கேள்வி தான் RSS சிந்தனை மாதிரி வரும். இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் படிக்கிறப்ப ஒரு கன்னட பிராமணர் எங்களுக்கு வந்து ஹெச்ஓடியாக இருந்தார். எங்களோட டிபார்ட்மெண்ட்டுக்கு, எங்களோட துறைக்கு தலைவராக இருந்தார். அவர் தான் சொன்னார், இந்தியாவில் வந்து ரெண்டு கலாச்சாரம், ஃப்ரூட் சேலட் கலாச்சாரம் ஒன்று, ஃப்ரூட் மிக்சர் கலாச்சாரம் ஒன்று அப்படின்னாரு. ஃப்ரூட் மிக்சர்னால் எல்லா பழத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எல்லாம் ஒரு பாரத் மாதா கி ஜெய், எல்லாரும் ஒரே கலராக இருக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்.
ம்.
ஃப்ரூட் சேலட்னா ரெண்டு பண்ணுங்களுக்கு நடுவில் கொய்யா பழம், ஆப்பிள் எல்லாமே தனித்தனியாக இருக்கும், தனித்துவத்தோடு இருக்கும்.
ம்.
அந்த ஃப்ரூட் சேலட் கலாச்சாரம் தான் நம்ம நாட்டுக்கு தேவை அப்படின்றது எங்களுக்கு ஒரு தடவை பாடம் எடுத்தார். அதுபோல் எல்லாமே நம்ம மனிதன் இனம்னு பார்த்தோம்னா தமிழர்களுக்குள்ள பல சமுதாயமாக பிரிஞ்சிருந்தாலும் அவன் அவன் அவனாக இருந்து வா தமிழனா வான்னு கூப்பிட்றப்ப வர எவ்வளோ பெருமை. இவ்வளோ நாள் நடக்காத வரலாற்றில் இப்போ நடக்குது இல்லை.
ம்.
அவங்கவுங்க தனித்தனியாக ஜாதி பெருமை பேசிகிட்டு இருந்தவங்கள, கட்டிட்டு இருந்தவங்கள, அவங்க அவங்கவுங்க மாவட்டம் ஒரு எல்லை உட்பட்டு இருந்தவங்கள இன்னைக்கு எல்லாம் கடந்து தமிழினத்துக்குன்னு போராடணும்னு வந்திருக்கிறாங்களே, இதை பாராட்டணுங்க.
கண்டிப்பா. இது நாம் தமிழர் கட்சி மேடையில இனிமே வந்து பாமகவும் இடம்பெறுமா?
எப்படி சொல்றீங்க?
இல்ல, தமிழ் குடிகளா ஒன்றிணைக்கிறீங்க, சாதிய தலைவர்களா ஒன்றிணைக்கிறீங்க, அதே மேடையில வந்து நாம் தமிழர் கட்சியில பாமகவும் ஒன்றிணைந்து இந்த மாதிரி போராட்டங்களை கையில் எடுக்குமா?
பாமக எங்களுக்கு சீனியரு.
ம்.
அவங்க ஏதாவது போராட்டம் எடுத்து அழைப்பு கொடுத்து நம்ம தலைமை முடிவெடுத்து போனான்னா போவாங்க. நாங்கள் ஏதாவது போராட்டம் முன்னெடுக்கிறப்போ அவங்க வந்தால் வரவேற்போம். அது தமிழர்களுக்குள்ள அது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அது நம்மளை காட்டிலும் அவங்க பெரிய கட்சி.
ஓகே. இப்போ ரிப்போர்ட்டர் அப்படின்ற ஒரு நாளிதழில் என்ன பதிவிட்டு இருந்தாங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை விருந்துக்கு அழைச்சிருந்ததாகவும் விஜய் அதை மறுத்ததாகவும் ஒரு பதிவை நம்ம பார்க்க முடிஞ்சுது.
அதெல்லாம் வந்து கற்பனை கதை, கட்டுக்கதை. அதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ இருக்கிற பிரச்சனை, போராட்டம், எவ்வளோ போராட்டம் எவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ மே மாதம் வர இனப்படுகொலை நாள் வரப்போகுது. அதெல்லாம் நினைவேந்தல் நம்ம மக்கள் மறந்துருப்பான். இந்த திராவிட கூட்டணியில் மக்களுக்கு திரும்ப நினைவுபடுத்தணும், இத்தனை வருஷம் ஆயிடுச்சுடா நம்ம இன்னும் அழிஞ்சு அப்படின்னு நினைவுபடுத்தணும்.
ம்.
எவ்வளோ வேலைகள் இருக்குது. விஜயை போய் கூப்பிடணும்லாம் அண்ணனுக்கு அவசியம் இல்லை. வேணா அவரை வேணா வந்து கூப்பிடலாம், அவருக்கு பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம், அப்படி தான் இருக்குமே ஒழிய இவர் போய் கூப்பிடணும்னு அவசியமே இல்லை.
அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு உறவு இருக்கு. அது வந்து 2026ல ஒரு கூட்டணியா கூட ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் தான் சொல்ல முடியும். உறவுனா என்ன உறவு? எல்லாம் அவங்களும் தமிழர்கள், நம்மளும் தமிழர்கள், அப்படி தான் சொல்ல முடியும். கட்சி ரீதியாக பார்க்குறப்ப அவங்க பாஜகவோட தான் நெருக்கமாக இருக்கிறாங்க. யார்? அதிமுக. இப்போ ஒன்று, இப்போ எடப்பாடி தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்தார் போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமான்னு தெரியல, இனி பாஜகவோட சேர மாட்டேன்னு சொல்லி அப்படி ஒரு முடிவை சொல்லி அதுக்கு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் போய் நன்றி தெரிவித்தாங்க அவருக்கு.
ம்.
ஆனால் அந்த நிலையில மாறுறாருன்னு நினைக்கிறேன் அவர். அதனால் இந்த மாதிரி நிலைப்பாடு எல்லாம் நடக்கும். அது வந்து பார்ப்போம் 2026 சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஓகே. குறிப்பா
அண்ணன் தான் தெளிவாக தெளிவாக கொள்கையை சொல்கிறாரு.
இப்போ நாம் தமிழர் கட்சி 2026ல தனிச்சு தான் போட்டியிட போகுது.
தனிச்சு தான். அதில் ஏதாவது கூட்டணி நிலைப்பாடுன்ற மாதிரி ஏதாவது புதுசாக ஏதாவது அப்படின்னா அது அண்ணன் தான் முடிவெடுக்கணும்.
கண்டிப்பா தலைமை முடிவு எடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். இந்த அதிமுக திமுகன்றெல்லாம் அது வந்து நடக்காத பேச்சிலே உங்களுக்கு தெரியுமே, நம்ம செயல்பாட்டிலேயே.
இப்போ வந்து குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போறவங்க வந்து தமிழர் வாழ்வுரிமை கட்சிக்கு தான் போயிட்டு இருக்குதா ஒரு குற்றச்சாட்டு ஏற்படுது.
காப்பி
குமரன் அவர்கள் வந்து மொத்த நாம் தமிழர் கட்சியும் வந்து அவர் பக்கம் சாச்சிட்டதாகவும் கூட்டிட்டு போனதாகவும் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அது வந்து நேற்று பார்த்தீங்கன்னா வேல்முருகன் வந்து வீம்புக்கு பேசுகிறாரு. நான் திமுகவோட தான் கூட்டணி, காங்கிரஸோட கூட்டணி இல்லை, காங்கிரஸ் தான் என்ன அழைச்சிச்சு.
ம்.
இதெல்லாம் என்னத்துக்கு? இதெல்லாம் என்னத்துக்கு? அங்கே ஈழத்தில் போர் நடக்கிறப்ப நீ பாட்டாளி மக்கள் கட்சியோட நீ இருந்த, அப்போ நீ தனியாக கட்சி ஆரம்பிக்கல. உன்னை ஓரம் கட்டினால நீ தனியாக கட்சி ஆரம்பிச்ச. உன்னை பாட்டாளி மக்கள் கட்சியில் தூக்கி எறிஞ்சனால நீ வெளியே வந்தனால தனியாக கட்சி ஆரம்பிச்ச. 2009 அங்கே போர் நடந்துட்டு 2010 வாக்கில் வந்து டி நகர் அந்த ஐயப்பன் கோவில் எதிர்க்க உள்ள ஒரு பள்ளிக்கூடம் மருத்துவர் தமிழ் தேசியவாதி ஐயா இறந்துட்டார். அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இலங்கையில் நடந்த இனப்படுகொலை காட்சிகள் எல்லாம் வந்து படுத்தி அது சிங்கள ஒரு பேராசிரியர் ஒரு அம்மா தான் வந்து அதை வெளியிடுறாங்க அந்த புத்தகத்தை. அந்த நிகழ்ச்சியில் சீமான் அண்ணன், வைகோ, மே 17 திருமுருகன் காந்தி, பால் நியூமன், கிட்டத்தட்ட ஒரு மாலை ஆரம்பித்து அது ராத்திரி வரைக்கும் ஓடுது, மத்தியானம் ஆரம்பித்து ஓடுது. அந்த நிகழ்ச்சியில் தமிழறிவு மணியன் ஐயா கேட்டார். வேல்முருகன் உட்காந்துருந்தார் சீமான் அண்ணன் பக்கத்தில். வேல்முருகன் அவர்களே, நீங்கள் போய் உங்கள் ஐயா ராமதாஸ் ஐயா கிட்ட சொல்லுங்கள், முதல்ல அந்த துரோகி கருணாநிதி கூட்டணி விட்டு வெளியே வாங்கன்னார்.
வேல்முருகன்ட்டு சொல்றாங்க.
சொல்றாரு. சீமான் அண்ணன் பக்கத்தில் உட்காந்துருந்தார்.
ம்.
சீமான் அண்ணனை பார்த்து சொல்றாரு, ஒன்று வந்து ஒரு நம்ம எல்லாரும் போய் ஜெயலலிதா கிட்ட பேசி சீமான் அண்ணனை ஒரு பொது தொகுதியில் கருணாநிதி எதிர்த்து நிற்க வைப்போம் அப்படின்னு அவர் ஒரு அரசியல் வியூகம் தமிழறிவு மணியன் சொன்னார்.
ம்.
அப்போ நீ 2009 அங்கே போர் நடக்கிறப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தான் இருந்தால், பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் இருந்த. பாட்டாளி மக்கள் கட்சி அந்த 40 பேர் விலகிறோம், நாடாளுமன்ற உறுப்பினர் விலகிறோம்னு கருணாநிதி நாடகம் போட்டார். அப்போ இவங்க ஒருத்தவங்க இனமானமாக விலகியிருந்தால் கருணாநிதி துரோகின்னு அப்பயே காட்டி கொடுத்துருந்துருக்கலாம். அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி விலகலை, அதுலேருந்து வேல்முருகன் விலகி இருந்தார் 2009 அப்படின்னா நீ ராமதாஸ் ஐயாவை குறை சொல்லலாம். எல்லாம் பண்ணி விட்டு ஒத்த சீட்டு 2 சீட்டுக்கு எல்லாம் ஜாலரா அடிச்சு விட்டு இருந்து விட்டு இப்போ இருந்துட்டு போனேன், வேணான்னு சொல்லலை. இப்பயும் அந்த பத்தினி வேணாம்.
ம்.
அதனால் அவர் போகிறவங்க போட்டோம்.
இல்ல, நாங்க தான் தமிழ் தேசியத்தோடைய அடையாளம், அங்கீகாரம் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்கல்ல.
அதான் சேகர் பாபு வச்சு செய்கிறாருல்ல தமிழ் தேசியத்தோட அடையாளத்தை.
அதான் சட்டப்பேரவையில வந்து
ஏங்க இன்னொரு காணொலி பார்த்துருப்பீங்க, அவர் தமிம் அன்சாரியும் வேல்முருகனும் நம்ம கருணாசி இவங்கெல்லாம் வந்து போன மாதிரி அதிமுக கூட்டணியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறப்ப எந்திரிச்சு இப்படி ஓடுறாரு தமிம் அன்சாரி ஒரு கோரிக்கைக்காக சட்டமன்றத்தில். அதை விடவா வேல்முருகன் எந்திரிச்சு ஓடி போயிட்டாரு. நீ டிசிப்ளின் இல்லை, நீ அதிக பிரசங்கித்தனம்னு சொல்கிறதுக்கு என்ன ஆகி போச்சு? சரி, அவர் பேசுகிறத பேசிட்டு போகணுமே, அதே அவை குறிப்பிலேருந்து நீக்கினீங்க யார் வேல்முருகன் பேசுகிறத. அதனால் அவர் திராவிட சொம்பு தான் அவர், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை.
இல்லையே, சட்டப்பேரவையில எழுந்திருச்சு நின்று எங்களுக்கு தமிழருக்கான உரிமை வேணும், தமிழர்களுக்கு முதல்ல இடஒதுக்கீடு கொடுங்க.
அது நம்ம பேரணி நடத்துறதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வருமா? இத்தனை வருஷமா கூட்டணி 4 வருஷமா வச்சிருந்தீங்களே, அப்போ வரலையா? ஆனால் பேசியிருக்கிறாரு வேல்முருகன் அப்பப்போ, அவ்வளோதான். அதனால் அவர் வந்து சொல்ல திரும்ப அந்த ஒத்த சீட்டு 2 சீட்டு தான் போக முடியுமே, அதுவும் தருவாங்களான்னு தெரியல. இப்போ திமுக
இல்ல மீண்டும் வந்து அந்த கூட்டணியை தொடருவாரா, இல்ல விஜய் பக்கம் அப்படி வேற ஏதாவது நாம் தமிழர் கட்சி பக்கம் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இங்கேருந்து தான் வந்து ஆளை இப்போ உடச்சி உடச்சி எடுத்துகிட்டு போகிறப்ப இங்கே வர வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவர் வேற எங்கே வேணால் போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, ஈழ பிரச்சனையை மட்டும்தான் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. ஒரு தமிழ் மண்ணு பிரச்சனையோ இல்ல மொத்த இந்தியாவோட பிரச்சனையோ ஒரு பொது உடைமை பிரச்சனையோ பேச மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
இந்த திமுக அடிவரடிகள், அந்த கூட்டணி கட்சிகள், இந்த இடதுசாரி வலதுசாரின்றவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு நேரத்துக்கு பதில் சொல்ல முடியல, நியாயத்துக்கு பதில் சொல்ல முடியலன்னா சொல்லுவாங்க. இப்போ நம்மளே பார்க்குறப்ப சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பேரணி பொதுக்கூட்டம் நடத்தணும். அதில் வந்து எல்லா சமூகத்தும் தமிழர்கள் ஒருங்கிணைஞ்சு போராடணும். இப்போ மீனவர் பிரச்சனையே காலங்காலமாக மீனவர் மட்டும் இல்லை, அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் போராடினதை எல்லா சமூகமும் சேர்ந்து போராடுறதுக்கு நிலைமைக்கு வந்திருக்கிறோம். பல சமுதாய பிரச்சனைகள் இன்றைக்கி இல்லை, ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாமே பன்னாட்டு பிரச்சனை அளவு ஈழ பிரச்சனையை தவிர்த்து மற்ற பிரச்சனைகளுக்கும் போராடிட்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து மே 18 இப்போ நினைவேந்தல் வரப்போகுது. 2009 மே 18 இனம் அழிஞ்சுதுடான்னு முடித்தாங்க. 2010 மே 18 நாங்கள் நாம் தமிழர் கட்சின்னு ஆரம்பித்தோம். சரியா? இப்போ 25 வருஷத்துக்கிட்ட ஆகுது, 15 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது, 15 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. இப்போது இந்த மே 18 இந்த திராவிட அடிவரடிகள், இந்த கூட்டணி ஒட்டுணிகள், இந்த நினைவேந்தல், இத்தனை மக்கள் செத்து போனாங்களே, அதுக்கு வந்து என்ன ஒரு நினைவேந்தல் யாராவது செய்வாங்களா? சும்மா பேருக்கு ஒரு அரங்கத்தில் 10 பேரை கூட்டி
தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துது, விடுதலை சிறுத்தை கட்சிலாம் நடத்துது இல்ல?
எங்கே நடத்தி எங்கே ரெக்கார்டு? சும்மா பேருக்கு ஃபார்மாலிட்டிக்கு ஏதாவது போஸ்டரை ஒட்டிட்டு நடத்துறது. பிரம்மாண்டமாக நடத்து, மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்து. அந்த பணிகளை செய்ய மாட்டாங்க. நாங்களும் இப்படி இருக்கிறோம், நானும் தமிழன்னு சொல்லிக்கிறதுக்கு சும்மா நாம் தமிழர் நடத்துறதுனால நடத்துகிறாங்க. நாங்கள் ஒரு அமைதியாக விட்டு அவங்க நடத்துவாங்களா? தலைவர் பிரபாகரன் பிறந்த நாள் நவம்பர் 26, மாவீரர் நாள் 27. இது 2009க்கு அப்புறம் நாம் தமிழர் அனுசரிக்குது, கொண்டாடுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வைகோ எத்தனை கொண்டாடி இருக்கிறாரு பிரபாகரன் பிறந்த நாள்? thirumavalavan அண்ணன் வந்து எத்தனை பிரபாகரன் பிறந்த நாள் மாவீரர் நாள் கொண்டாடி இருக்கிறார்? 2009க்கு முன்னாடி கேட்குறேன். நீங்கள் தான் வீரப்புலி, சூரப்புலி, கழுதப்புலி, எல்லா புலியும் நீங்கள் தானே, நீங்கள் ஏதாவது கொண்டாடி இருக்கிறீங்களா? 2009க்கு முன்னாடி கேட்குறேன்.
இல்ல இன்னைக்கு வந்து நான் அந்த மேதகுவோடைய அத்தாரிட்டியே வந்து வேல்முருகன் மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு ராகுல் காந்தி ராஜீவ்காந்தியை சொல்லிடுவீங்க போலயே.
அதெல்லாம் வந்து இவங்களோட இதுக்காக சொல்லிக்கிறாங்க. இங்கேருந்து போகிற கூட்டம் வந்து நியாயப்படுத்திக்கிறதுக்காக சொல்லிக்கிறாங்க.
ம்.
அது இன்னொரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வியப்பு என்னன்னா, இப்போ thirumavalavan இருக்கிறாரு, வைகோ இருக்கிறாரு, மற்ற தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் இருக்குது. அதை விட்டுட்டு வேல்முருகன் மட்டும் ஏதோ குத்தகைக்கு எடுத்த மாதிரி அவர் என்ன டீலிங் போட்டுருக்கிறாருன்னு தெரில மேலே இடத்துல அவங்க இடத்துல.
ஓகே. இப்போ தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போனவங்க, குறிப்பா வந்து காளியம்மா அவர்கள், கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து திரும்பவும் வந்து கட்சிக்குள்ள வர்றதா ஒரு செய்தி.
தெரியலையே, அது முகநூலில் பரப்புறாங்க, வந்தால் நல்லது தானே.
ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுறாங்க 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 அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற கட்சிகள் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜகலாம் பார்த்தீங்கன்னா மத்தியில் நம்ம நாட்டை ஆண்டிருக்கிறாங்க, மாநிலத்தில் ஆண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பணம் சார்ந்து அந்த அவங்களுக்கு பொறுப்பு இருக்கும், வாரிய பொறுப்பு. இப்போ காங்கிரஸ் கட்சியில் முன்னாள் எம்பிக்கெலாம் வந்து இது பேர் என்ன பெட்ரோல் பங்க் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு அரசு துறையில் வந்து அந்த வாரிய பொறுப்பு, ராயபுரம் மனம், கப்பல் துறையில் அந்த மாதிரி அந்த கான்ட்ராக்டு, இதெல்லாம் அவங்களுக்கு தொன்று தொட்டு அவங்களுக்கு வர்றதுனால அவங்க கட்சி விட்டு போக மாட்டாங்க. அவங்களே பல குழு இருக்கும். திருநாவுக்கரசு ஒரு குழு, ராயபுரம் மனோ ஒரு குழு, ப. சிதம்பரம் ஒரு குழு, எல்லா குழுவும் அடிச்சுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதில் வருமானம் இருக்குது. காங்கிரஸ் கட்சிக்கு என்ன இருக்குது, என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது? ஆனால் கட்சியில் ஏன் ஆள் இருக்கிறான், ஏன் அடிச்சுக்கிறான், எப்படி வருமானம் வருதுன்னு தெரியுது.
ம்.
திமுக அதிமுக மாறி மாறி தமிழ்நாட்டை திருடின கட்சி. அப்போ அவங்களுக்கு அதிகாரம், எம்எல்ஏ எம்பி, அவங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்டு டீலிங், மணல் திருடன், அது திருட்டுன்னு போகிறப்ப அந்த வருமானம் இருக்கனால அந்த கட்சி அப்படி நிலைச்சிருக்கும். இங்கே வந்து கொள்கை கோட்பாடு, அதில் மனிதர் எல்லா மனிதர்கள் பொறுப்பு வரப்ப குழப்பங்கள் வரதான் செய்யும். அதை தாங்கி நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்னு தெரிஞ்சவன் தான் இதில் நிலைச்சி நிற்க முடியும். அது யார் மேலே வேணால் குறை இருக்கலாம், இல்லை திருந்தலாம், மாறலாம், நிலைமை எப்படி இருக்க வேணா இருக்கலாம். அதை தாங்காமல் இருக்கிறவன் இல்லை வந்து ஒரு அவசரப்படுறவன், நான் சொன்ன மாதிரி அப்பா திராவிட அப்பா சொன்ன மாதிரி அதிக பிரசங்கத்தனமாக இருக்கிறவன் தான் அவசரப்பட்டு கட்சி விட்டு போவாங்க.
ம். ம்.
ஏன்னா கட்சின்றது பெருசு இல்லைங்க, ஒரு சீமான் அண்ணன் ஒருத்தர் இல்லைங்க. கட்சின்றது பெருசு, கட்டமைப்பு, தொகுதி, வட்டம், மாவட்டம், ஆள் இருக்கிறான் இல்லை இருக்கிறான், அவன் எப்பேற்பட்டவன் என்னன்றதெல்லாம் நமக்கு இருக்குல்ல, சமாளித்து போகணும்ல. அதனால் இதை வந்து புரிஞ்சிக்கணும். புரியாமல் இந்த மற்ற கட்சிகள்லாம் வந்து அந்த பசை இருக்கிறதுனால அவங்க அப்படியே ஒட்டிக்கிட்டே நிற்பாங்க கீழே. அப்படியே காலங்காலமாக காலம் தொட்டு காங்கிரஸ்லாம் இருக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? தமிழ்நாட்டில் ஆட்சியே இல்லை காமராஜருக்கு அப்புறம். இன்ன வரைக்கும் காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்குது? இதுதான் அவங்களுக்கு அந்த மேலே அதிகாரத்தில் இருக்கிறதுனால எம்பி எம்எல்ஏ ஆகி எம்எல்ஏ இருக்கிறதுனால அந்த அந்த தொன்று தொட்டு வர்றதை வந்து அவங்க பிடிச்சி வச்சுப்பாங்க, காசு இருக்கிறது.
ம். அண்ணாமலை அவர்கள் வந்து திரு சீமான் அவர்களை வந்து ஒரு அரவணைப்பிலே வச்சிருக்கிறாரு. ஒரு கள்ள கூட்டணி ஏதாவது இருக்குதா நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும்?
எங்கே இப்போ கூட அண்ணா வந்து கடைசியாக வந்து இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல்னு சொல்லிட்டு இவங்க ஒரு வாரம் சாலை மறியல் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணி கைதாகி பாஜக பண்ணாங்க. அப்போ தான் அண்ணன் தெளிவாக கேள்வி கேட்டார். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு 150 கோடிக்கு அவர் ஆட்சியை கலைச்சி அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவர் ஒரு இன்னொரு முதலமைச்சர் வேட்பாளரை நிப்பாட்டுற லெவலுக்கு உண்டாக்கிட்டீங்க, எங்கேயும் ஏன் செய்ய முடியல? 1000 கோடி ஊழல்னு உங்களால் தான் உங்கள் துறை தான் சொல்லுது, நடுவண் அரசு தான் எல்லாம் பண்ணுது. அப்போ அதுக்கான நடவடிக்கை எடுக்காமல் ஏன் நீ சாலையில் இறங்கி போராடுறேன்னு வெளிப்படையாக கேட்குறாருல்ல. ஒரு சில பேச்சுக்கள் வந்து அண்ணாமலை வந்து பேசுகிறப்ப அவருக்கு பதில் சொல்ல முடியாது, அண்ணன் பேசுகிறாரு அப்படிதான். அது நட்பு ரீதியாக பேசுறது இல்லை அரசியல் பகச்சிக்காமல் வன்மம் இல்லாமல் பேசுறது தான் அது. மற்றபடி கருத்தியல் ரீதியாக முற்று முதலும் வேறுபாடு இல்லை.
இல்ல, அதனாலதான் வந்து ஒருவேளை வந்து நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம் அப்படின்ற மாதிரிலாம் கருதப்படுது.
அது ஏ டீமோ பி டீமோ இந்தியாவிலே வந்து மாட்டு மூத்திரம் குடிக்கப்படுகிறது, பாலும் தேனும் நெய்யும் தான் வந்து கொட்டப்படுகிறதுன்னு சொல்கிறதெல்லாம் யார் சொல்லியிருக்கிறா? ஈவ ராமசாமி கூட சொன்னதில்லை அதை. அந்த மாதிரி பிராமணர்களை எதிர்த்து இல்லை, அந்த RSS சித்தாந்தத்தை எதிர்த்து சொன்னது கிடையாது.
ம்.
நம்ம எதாவது எதிர்த்து பேசிட்டு தானே இருக்கோம்.
ம்.
மாட்டுக்கறியை வந்து பேசுனது யார்? மாட்டு இறைச்சி திங்கக்கூடாதுன்னு பிரச்சனை வந்தப்போ திண்டா மாட்டுக்கறியை அப்படின்னு சொன்னது யார்? சரியா? அதை வந்து சங்கி மங்கிகள் என்ன குறை சொல்லுவாங்கன்னா, சீமான் ஜல்லிக்கட்டுக்கும் குரல் கொடுக்குறாரு, மாட்டுக்கறி திங்கிறதுக்கும் குரல் கொடுக்குறாரு. மாடு வளர்ந்தா தானே வெட்டி திங்க முடியும், எல்லா மாடையும் வெட்டி திங்க போகிறது இல்லை.
ம்.
விவசாயம் பண்ணுறது வேற. அப்போ அதை வந்து இதை புரிஞ்சிக்காம நம்மளை சங்கி மங்கிகள் கேள்வி கேட்கும். RSS வந்து என்ன கேள்வி கேட்கும்?
ம்.
அவர் என்ன மாட்டுக்கறியும் திங்க சொல்கிறாரு, மாடை வெட்டவும் சொல்கிறாரு, சரி மாடு ஜல்லிக்கட்டுக்கும் பாரா வேணுன்றாரு,
ஜல்லிக்கட்டுக்கும் போராடுறாரு, மாட்டுக்கறியும் சாப்பிடுன்னு சொல்றாரு.
சாப்பிடுன்றாரு. ஆனால் இவங்க வந்து மாடை வளர்க்குறன்ற பேரில் ஜல்லிக்கட்டு தடை செய்ய வச்சதுக்கு காரணம் இந்த பீட்டை, அந்த பிராமணர்கள், அந்த மேலே இருக்கிற ஆரிய கட்டமைப்பு தானே. கேட்டால் காங்கிரஸ் மேலே பழிய போட்டாங்க. காங்கிரஸ் போட்டாலும் அது ஒரு 2-3 வருஷம் நடக்காமல் விட்டதுக்கு காரணம் யார்? தடையை நீக்க தமிழிசை வந்து நாங்கள் தான் தடையை நீக்கிட்டான் போட்டது யாருப்பா? நடத்த விடாமல் பண்ணது யார்? சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புன்னு. அதனால் இந்த RSS காட்டிலும் இந்த திராவிடமும் ஒன்றுன்றதுக்கு நேற்று கூட எங்கள் கட்சி வந்து தமிழில் ஓதணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி ஈரோட்டில் கோயிலில் போயிட்டு 2 போலீஸ்காரன் அடிச்சு உள்ளே போட்டு திரும்ப கொண்டு வரான்.
ம்.
இவங்க வந்து மும்மொழி கொள்கை வேணாம், நாங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்றாங்களே, தமிழில் வழிபாடு செஞ்சால் என்ன, குடமுழுக்கு செஞ்சால் என்ன உங்களுக்கு? அப்போ அறநிலையத்துறையிலே வந்து நீ வந்து சமஸ்கிருதத்துக்கும் வேறு மொழிக்கும் தானே முக்கியத்துவம் தர. அது அவங்க நம்ம மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
இப்ப அங்க தொடர்ச்சியா கைது செஞ்சவங்கள வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க? எந்த நிலைமையில அவங்க இருக்கிறாங்க?
இல்லை, அது விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விட்டாங்க. அது அந்த அன்றாட பிரச்சனை பிடிச்சிட்டு விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இல்லை சொல்ல வரேன், நம்ம எடுத்துக்காட்டு காட்டுறோம் மும்மொழி.
ஓகே. ம்.
இப்போ அமித்ஷா நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. அமித்ஷா எந்திரிச்சு என்னமோ நீதிமான் பேசுகிற லெவலுக்கு தெரியுது அப்படின்னா, நீங்கள் எப்படா தமிழுக்கு தொண்டு செய்கிறீங்க? நாங்கள் tamilnadu ட்டில் அதிகாரத்துக்கு வந்தால் மருத்துவ கல்வியையும் பொறியியல் கல்வியையும் தமிழ்லேயே கொடுப்போம். இது யாருங்க சாத்தான் வாதம் ஓடுற மாதிரி இருக்குங்க.
ம்.
இதை வந்து செஞ்சிருக்க வேண்டியது யார்? இந்த திராவிடம் நாங்கள் தமிழை காத்தோம் தமிழை காத்தோன்றாங்களே, அவன் ஒன்றுமே செய்யலை. UPSC தேர்வில் நடுவண் அரசு தேர்வுலலாம் நம்மளுக்கு எந்த ஒரு தமிழ் மொழியில் எதுவுமே பண்ணலை. அவன் நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்.
ம்.
ஆரிய எதிரி நம்மளுக்கு எதிரி வந்து ஒரு திராவிடனை பார்த்து இவ்வளோ கேள்வி கேட்குறான். அவன் கேட்குறது நியாயமாக தானே இருக்கு. ஒரு சில கேள்விகள்லாம் நீ தமிழ் தமிழ்ன்ற என்ன செஞ்சேன்னு கேட்குறானே, அது நம்ம கேட்குறது அவன் கேட்குறான்.
ம். நாங்க தான் தமிழர்களுக்கான அரணாக நிற்கிறோம், அரணுக்காக பாதுகாப்பாக நிற்கிறோம் அப்படின்ற.
அப்போ இதுலேருந்து அமித்ஷா போன்றவர்கள், அந்த RSS தலைமை தாங்குகின்றவர்கள் வந்து நம்மளுக்கு எதிரின்றது தெரியும். காலங்காலமாக நம்மளை வந்து நீச பாஷைன்னு சொல்கிறது, தமிழ் தீவிரவாதிகள்னு சொல்கிறது, NIA கொண்டு வந்தது விடுதலை புலிகள் தமிழ் தீவிரவாதிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும்னு சொன்னது, அதெல்லாம் வந்து அமித்ஷா ஆரியம் வந்து என்றைக்குமே தெரிஞ்சிடும் எதிரின்றது.
ம்.
அப்போ இவன் துரோகம் வந்து கூட இருந்துக்கிட்டு மும்மொழியை எதிர்க்கிறோம், இந்தியை எதிர்க்கிறோன்னு சொல்லிக்கிட்டு தமிழை வளர்க்காம தமிழர்களை வேலை வாய்ப்பு கொடுக்காம நம்மளை முடக்கிறத வந்து இன்றைக்கி அமித்ஷா காட்டி கொடுக்குற லெவலுக்கு ஆகிப்போச்சு. அதனால் ஆரியமும் நம்மளுக்கு தண்டம் தான், இதுவும் நம்மளுக்கு தண்டம் தான். இதை நம்ம புரிஞ்சிட்டோம்னா இந்த ரெண்டு தண்டத்தையும் உடைச்சிட்டு நம்ம தமிழ் தேசியத்தை மலர வைக்கலாம்.
ஓகே. இப்போ குறிப்பா வந்து சாதி ஒழிப்பு பேசுறது தமிழ் தேசியம்.
ம் ம்
ஆனா வந்து பெரியார் வந்து சாதி ஒழிப்புக்கான எதிராக இருந்தவர்.
ம்
இப்போ பெரியாரை கையில எடுத்ததுக்கு அப்புறம் சீமான் அடிச்சு உடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த சாதிய தலைவர்கள்லாம் ஒன்று கூடி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்ற.
ம் சாதி எங்கெங்க பெரியார் ஒழிச்சாரு ராமசாமி? அப்போ வள்ளலார் என்ன பண்ணாரு?
சீபா ஆதித்தனார் வந்து நாம் தமிழர்னு கட்சி ஆரம்பித்தார். ஜாதி ரீதியாக எல்லாரையும் கூப்பிட்டாரு. இவங்களாம் அட்ரஸ்லேயே இல்லை. நேற்று ஒருத்தர் வந்து ஈரோட்டிலேருந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாரு. ஜீவானந்தம் யாருன்னு தெரியுமா? அப்போ சின்ன பசங்களாம், பொம்பளை பிள்ளைங்க, காலேஜில் இருக்க பசங்களாம் வந்து யாருன்னு விஜயா அப்படின்னு கேட்குதுங்க. ஜீவானந்தம் எப்படி மறைக்கப்பட்டார்னு வருது. இதுக்கு யார் மறைச்சிருப்பாங்க ஜீவானந்தத்தை? தோழர் ஜீவானந்தத்தை, தமிழ்நாட்டின் கார்ல் மார்க்ஸை யார் மறைச்சிருப்பா? எதுக்கெடுத்தாலும் போக்கத்து போய் பெரியார் பெரியார் பெரியார்னா இப்போ ஜீவானந்தம் போராடலையா? அவர் வந்து அரசியல்வாதி இல்லையா? அவர் தத்துவ ஞானி இல்லையா? அப்போ நம்ம ஆளுங்கள்லாம் இந்த மாதிரி ஓரம் கட்டிட்டு பெரியார் புடுங்கினாரு பெரியார் புடுங்கினாருன்னா என்ன புடுங்கினாரு அவர்? ராமசாமி அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காருங்க, கிளர்ச்சியாளருங்க. எம்ஆர் ராதா மாதிரி சினிமாவில் பேசுகிற மாதிரி அவர் ஒரு பேச்சாளருங்க, அவ்வளோதாங்க. அவர் என்ன பேசியிருக்கிறார் அதை மட்டும் பாருங்கள். பெரியார் வந்த நாள் தான் நம்ம படித்தோம், ராமசாமி வந்த நாள் தான் படிச்சோம். எங்கே எத்தனை பள்ளிக்கூடம் கட்டினார் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ தோழர் ஜீவாவை பற்றி யாருக்கு தெரியும்? நம்ம சொன்ன மாதிரி உங்கள் யூடியூப் சார்பாக நீங்கள் கணக்கு எடுப்படுங்க.
ம்.
இந்த இத்து போன திராவிடம் வந்து இந்த ஈவ ராமசாமியை தெரியப்படுத்திருச்சு, விளம்பரம் படுத்துது, செலவு வச்சிருக்கு. தோழர் ஜீவாக்கு அவர் ஒருத்தரை கேட்குறேன் நான். அப்போ வள்ளலார் இன்னைக்கு எல்லார் பாக்கெட்லையும் சாய்பாபா படம் இருக்குது. இந்து நானும் இந்துன்னு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நோன்பு இருக்கிறான், ஸ்டேட்டஸ் வைக்கிறான். வள்ளலாருக்கு எவனா ஸ்டேட்டஸ் வைக்கிறானா? அப்போ இதெல்லாம் தமிழர்களை புறந்தள்ளினது, ஓரம் கட்டினது, சமத்துவம் பேசினவர்களை ஓரம் கட்டினது இந்த ஈவ ராமசாமி தான். அதனால் ஈவ ராமசாமியை ஓரம் கட்டுறதுக்கு அவர் அரசியல் ரீதியான ஓரம் கட்டுறது செத்து போயிட்டார். அவரை நம்ம அடிச்சு என்ன போகுது?
இல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்துக்களுக்கு எதிரானவரா இருந்தாரு. இப்ப நீங்க அவரை அடிக்கிறதுனால பாஜக உள்ள வந்துரும், சாதி வெறியர்கள் உள்ள வந்துரும் அப்படின்ற மாதிரி கேள்வி எழும்புதுல்ல.
எங்க ஜாதி கட்சிக்கெல்லாம் கூட்டணி இப்போ திரும்ப இப்போ ராமதாஸ் ஐயா ஜாதி கட்சின்னு வச்சுப்போமே, அவர் வந்து இப்போ திமுக கூட்டணி வர்றாருன்னா வேணான்றீங்களா? திமுக கூட்டணி வர்றாருன்னா வேணான்றீங்களா? இது வரைக்கும் ராமதாஸ் ஐயாக்கு திமுக அதிமுக இடம் கொடுத்ததே இல்லையா? திமுக கொடுத்ததே இல்லையா? அதனால் ஜாதி ஜாதினா மனுஷன் இப்படி தாங்க இருக்கிறான். மனிதர்கள் இப்படி தான் பிளவு கொண்டு இருக்கிறான். ஜாதி ரீதியாக, மத ரீதியாக. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் எல்லா இனங்களும் அப்படி தான் இருக்கிறான். அதுலேருந்து ஒருத்தன் ஒருங்கிணைஞ்சு வரான்ல, வாடா மாப்பிள்ளன்னு, அக்செப்டிங் the difference. எப்படி இருக்கிறானோ, குள்ளமாக இருக்கிறான், நெட்டையாக இருக்கிறான், இல்லை சதுரமாக இருக்கிறான், இல்லை பெருத்து போயிருக்கிறான், அப்படிலாம் பார்த்துட்டு நம்ம இவன் ஏன்டா இப்படி இருக்கிறான், இந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் பேசலாமா, பொட்டச்சியோடலாம் பேசலாமா? அக்செப்டிங் the difference. அவங்க எப்படி இருக்காங்களோ அவங்கள அப்படியே ஏற்றுக்கிறது தாங்க ஒரு தலைமை பண்பு. சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். இவங்க வெள்ளையாக இருக்கான், கருப்பாக இருக்கான்னு பாகுபாடு பார்க்காம. அதனால் அவன் அவன் எப்படியோ இருந்துட்டு போகிறான். நம்ம சொல்கிற கொள்கைக்கு, நம்ம சொல்கிற கோட்பாடுக்கு வந்து ஒன்றா நிற்கிறான்ல. புரியுதா உங்களுக்கு? இங்கேருந்து பல திசைகள்லேருந்து இதுதாங்க யூனிட்டி இன் டைவர்சிட்டி.
ம்.
இதை நீங்கள் சாத்தியப்படுத்தாமல் நீங்களும் ஒரு திராவிடம்ன்ற பேரில், இந்த யு ராமசாமின்ற பேரில் ஆர்எஸ்எஸ்கார மாதிரி தானே பேசுகிறீங்க. நம்மளாம் இந்தியர்கள், நம்மளாம் ஒன்று அப்படின்னு பேசிட்டு அதில் ஆரியர்கள் மட்டும் பிராமணர்கள் மட்டும் வளருவாங்க. இதில் பிற இனத்தார், தமிழர் அல்லாத தெலுங்கர், இந்த சேகர் பாபு எப்படி உட்காந்து வேல்முருகனை கலையிறாரு கூட்டணியில் இருந்துக்கிட்டு, இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் மேலே உட்காந்துக்கிட்டு, இவர் சொன்னார்ல, அவர் பேர் என்ன, KKSSR, நீங்கள் ரெட்டியார்னு உங்கள் அப்பன் பேரை சொன்னால் போதும், நாங்கள் கவர்மெண்ட் வேலை போட்டு கொடுப்போம்னு ரெட்டியார் மாநாட்டில் பேசினார்ல, இந்த மாதிரி வேலையில தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ ரெட்டி மாநாட்டுக்கு போனார், KN Nehru போனார், இவர் போனார், அதுக்கு என்ன சொல்கிறீங்க? அது திராவிடம். கி வீரமணி என்ன பண்ணிட்டு இருந்தார்? இந்த எராமிஸ் சுபவீ என்ன பண்ணிட்டு இருந்தார்? அப்புறம் எங்கள் வடசென்னை எம்பி மருத்துவர், அவர் இப்போ நாயுடு மாநாட்டுக்கு போயிட்டு பேசினார்ல, tamilnadu முழுக்க நாயுடு தான் ராஜ்யம், நாங்கள் தான் எல்லாம் பண்ணுறோம், நம்ம முதலமைச்சர் நம்மளால் தான் சொல்லிட்டு பேசிட்டு வந்தாரா இல்லையா? தயாநிதி அழகிரி, அதுதான் திராவிடமா? அப்போ அது ஜாதி இல்லையா உங்களுக்கு? செந்தில் மல்லர், அவர் மதிமாறன் அவர் பேர் என்ன, இது போன்ற நம்ம தமிழ் சமூகமாக தமிழ் சமூகமாக பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் ஒன்று சேர்றதும் உங்களுக்கு கசப்பாக இருக்குது.
முத்துரமேச
நீங்கள் ஆந்திராவில் போய் ஒன்று பேசுவீங்க, உங்கள் எம்பி வட சென்னை எம்பி போய் அப்படி பேசிட்டு வருவார், மற்றவங்க போய் ட்ராமா போட்டு வருவீங்க, தெலுங்கானாக்கு ஆதரவு கொடுப்பீங்க, எல்லாம் டிஆர் பாலு எல்லாம் பண்ணுவீங்க. நாங்கள் வந்து இழிச்ச வாங்கிங்களா? இதை புரிஞ்சுக்கணும். தமிழர் வந்து இந்த நுணுக்கத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா திராவிடத்தை வேரோட மண்ணோட அடிச்சிடலாம்.
பழுவேட்டையார் அப்படின்றவர் எக்ஸ் வலைதளத்துல என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ் தேசியத்தை மலர வைக்குதோ அப்படின்னு சொல்லி பேசியிருந்தது. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, சரவண தேவர் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, யுவராஜ் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவரை போய் சந்திச்சு வந்திருக்காரு. யுவராஜை இவர் பாக்குறாரு. கோகுல் வந்து தாழ்த்தப்பட்ட பையனை வெட்டி கொலை பண்ணியிருக்காரு இவரு. அந்த கொலை வழக்கை சந்திச்சு இந்த பையன் போய் பார்த்திருக்காரு. அம்பேத்கருடைய சிலையோட தலையை வெட்டியிருக்காரு. தலையை வெட்டி கொண்டாடி இருக்காங்க இந்த கூட்டம். எப்படி இந்த கூட்டத்தை ஒருங்கிணைச்சு இவங்க வந்து ஒன்று தமிழ் தேசியத்தை மலர வைப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு.
எல்லாரும் வந்திருக்கிறாங்க, வரட்டும், அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பார்ப்போம். அவங்க திருந்தலாம், மனம் மாறலாம். திரும்ப பழைய பிற்போக்குத்தனமாக இருந்தாங்க, இல்லை அவங்க சிந்தனை அதே மாதிரி இருந்தது, திரும்ப சேர முடியாதுல்ல. எவ்வளோ நாள் தான் முகத்தை மறைக்க முடியும்? அவங்க வரட்டுமே. அவன் முன்னாடி எப்படியோ சேட்டையாக இருந்திருக்கா, என்னமோ பண்ணிட்டு போகிறான். இப்போ வந்திருக்கிறாங்க. இப்போ அடுத்து எப்படி மனம் மாறுதா, தமிழ் தேசியத்துக்குள்ளே வராங்க. ஒரு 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 கூட்டத்தில் அவங்க ஒருங்கிணைஞ்சோன்னே எல்லாம் தலைகீழாக மாறிடணும்னு அவசியம் இல்லைல்ல. அவங்க ஒருங்கிணைஞ்சு என்ன செயல்பாட்டுக்கு வராங்க, களமாடுறாங்கன்றதானே நம்ம பார்க்கணும். சேரவே கூடாதுன்ற மாதிரி முடிவு பண்ணக்கூடாதுல்ல. அது எப்படி உங்கள் சீமான் தேவருக்கு மாலை போடுறாரு, இமானுவேல் சேகரன் ஐயாவுக்கு மாலை போடுறாரு? அப்போ காலங்காலமாக இவன் இவனை அடிக்கணும், அவன் இவனை அடிக்கணும், நீங்கள் ரெண்டு உட்காந்து நடுவில் ரசிக்கணுமா? ஏன் ரெண்டு பேருக்கும் போட்டானே? பகை நடந்து போச்சு, ஆனது ஆகிப்போச்சு, முன்னோர்கள் பிரச்சனை ஆகிப்போச்சு. சரி வாங்கடா மாப்பிள்ளை, நம்ம சண்டை போட்டுட்டு என்னடா பண்ணுறது, ரெண்டு பேரையும் கொண்டாடுவோம் தான் கூப்பிடுறது ஒரு சுமூகமாக நம்ம நாம் தமிழர்னு சொல்கிறதுக்கான அர்த்தம். அது எப்படி ஒருத்தருக்கு போட்டு ஒருத்தருக்கு போடாமல் இருக்கணுன்றது? அப்போ இந்த பழைய பகையை தொடரும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், என்ன சீமான் பஞ்சமி நிலங்களுக்கெல்லாம் போராடுறாரு, புதுசாக என்ன பாசம்? அப்போ உன் நோக்கம் பஞ்சமி நிலத்தை மீட்டெடுக்கிறது இல்லை, பறையனும் வன்னியரும் அடிச்சுக்கிட்டு சாகணும், அந்த ரத்தத்தை குடிச்சிட்டு தலித்துன்னு என்ஜிஓ நடத்தணும், அரசியல் பண்ணணும். சரி சீமான் நாளைக்கே வந்து இன்னொரு ஆள் எடுக்கிறாரு, இப்போ பஞ்சமி நிலத்தை வந்து மீட்டு கொடுக்க போகிறாங்க, இல்லை அதை மீட்க போகிறாங்கன்னு அரசு நடவடிக்கை எடுக்குது, எடுத்தால் எடுத்துட்டு நம்ம பாராட்டணும் இல்லைங்க. என் கொள்கையை இன்னொருத்தன் செய்கிறான். இப்போ இந்த 7 பேர் விடுதலையை சீமான் மட்டும் கத்திட்டு இருந்தா இருக்கிறப்ப ஜெயலலிதா கத்துறப்ப ஜெயலலிதா கத்தி இந்த அம்மா வாங்கணுமா? அப்படிதாங்க இந்த திராவிடங்க கெடுத்தாங்க. வைகோ கெடுத்தாரு, கருணாநிதி கெடுத்தாரு. இல்லைன்னா ஜெயலலிதா ஊரில் இருக்கிறப்ப அந்த 7 பேரும் வெளியே வந்திருப்பாங்க. இன்றைக்கி சாந்தன் இறந்துருக்க மாட்டார், அவர் மருத்துவ வசதிகளோடு அவர் நாட்டுக்கு போயிருப்பார். இதை கெடுத்தது இந்த திராவிட நாய்கள். அது நம்ம வலிய வேதனையாக சொல்கிறேன், நாய்ன்னு சொல்கிறது காரணம் என்னென்னு.
இல்ல, இது குறிப்பா வந்து திராவிடம்ன்றது வந்து திமுக மட்டும் குறிப்பிடுறீங்களா இல்ல அதிமுகவையும் குறிப்பிடுறீங்களா?
அதிமுக வருது, அது எடப்பாடி பாவம் உளறிட்டாரு, உழைட்டாரு.
இல்ல, ஏன்னா ஈழம் மலர்ந்தால் இளம் மலரும் சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு.
இந்த திக
ஆனா வந்து பிரபாகரன் தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பதிவு பண்ணவங்களே திரு ஜெயலலிதா அவர்கள் தான்.
ஜெயலலிதா
அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்றதான் நம்ம
இல்லை, அது அந்த போராட்ட காலத்தில் இப்போ ஜெயலலிதா வந்து எல்லாம் பண்ணாங்களேங்க, 7 பேர் விடுதலை முன்னெடுத்தாங்களேங்க. அப்புறம் வந்து இலங்கை மீது இது தடை, பொருளாதார தடை விதிச்சாங்கங்க. எல்லாம் நடைமுறைப்படுத்தினாங்க. அவங்க tamilnadu போலீஸை வச்சு நடைமுறைப்படுத்தினாங்க. ஒன்றிய அரசு மன்மோகன் சிங் பண்ணுவார், சோனியா காந்தி பண்ணுவார்லாம் நம்பலை. ஒரு அயன் லேடியாக இருந்தாங்களுங்க. முன்னாடி ஜெயலலிதா இப்போ எப்படி நீங்கள் சரவண தேவரை சொல்கிறீங்களோ அப்படி இருந்தவன் இப்படி ஆனாருன்னா, ஜெயலலிதா அப்படி இருந்த ஜெயலலிதா இப்படி ஆயிடுச்சு. போ, பழையபடியே போய் இன்னொரு மகனை தத்தெடுத்து ஆடம்பரமாக செலவு பண்ணு போ, சசிகலா கூட இருந்துட்டு என்ன கொள்ளையடி போனால் சொல்ல முடியும் நம்ம? அவங்க நம்மளுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, நம்ம கொள்கையை நிறைவேற்றுறாங்க, மக்களுக்கு போராட்டத்தை பார்க்குறாங்கன்னா அதை பாராட்ட தானேங்க செய்யணும். அதனால் அங்கே கருணாநிதி அங்கே எல்லாரோடையும் கூட்டணி வச்சுக்கிட்டு சோனியா காந்தியை வலது பக்கமும் எல்லாரையும் கூட பேர் என்ன ஒருத்தர் நம்ம ஜனாதிபதியாக இருந்து இறந்து போனார் பிரணாப் முகர்ஜி, எல்லாரையும் வச்சு மேப் போட்டு ஸ்கெட்ச் போட்டு தமிழனை அடிப்பார். சீமான் ஒத்தையால் அப்போ சினிமாக்காரராக தான் இருந்தார். அப்போ பேசுகிறதுல என்ன தப்பு? அப்போ எதிர்கட்சி ஜெயலலிதா அவங்க ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுகிறாங்க, இந்திரா காந்தி போல் நான் பிரதமர் ஆனால் தனி ஈழம் அமைப்பேன்னு பேசுகிறாங்க. அது ஒரு பூஸ்ட் தானுங்க. ஆனால் ஜெயலலிதாக வாய்ப்பு இருக்குங்க. வைகோ மாதிரி ஒட்டுண்ணி கட்சி கிடையாது, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கிடையாது, அவங்க எதிர்கட்சி. அப்போ கருணாநிதி அவங்க எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எல்லாம் வைக்கிறப்ப ஜெயலலிதா பேசுகிறப்ப அவங்களுக்கு அப்போ சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ பிடிச்ச பிடி நீங்கள் சொன்ன மாதிரி சீமான் அண்ணன் வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு அந்த அட்வொகேசின்னு எடுத்துப்போம். அதை அப்போ ஆரம்பிச்சது, தனியால் இருந்து ஆரம்பித்தது. ஜெயலலிதா சாகிறப்ப நம்மளுக்கு ஈழ ஆதரவாளர் தானே இருந்தாங்க. தமிழ் தேசிய கோரிக்கைகள் இந்த 7 பேர் விடுதலையெல்லாம் ஜெயலலிதா மூலமாக தானே வென்றெடுக்க முடிஞ்சிச்சு. அதனால அது ஜெயலலிதா மாறி இருக்கிறாங்க, நாங்கள் வரவேற்கிறோம். அது அப்படி தான் பார்க்கணும்.
இப்போ இறுதியா என்ன கேள்வி அப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில ஒருங்கிணைச்சிருக்காங்க.
ம்
சாதிய தலைவர்கள்லாம் தமிழ் குடிகள்லாம் சேர்ந்து ஒருங்கிணைச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இறுதியா வந்து ஒரு தலித் சமூகத்தையோ இல்லை ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து ஒருவர் வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கான வழி நாம் தமிழர் கட்சி பண்ணுமா அப்படின்றதுதான்.
அதுதான் சொல்லிட்டாரு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனே. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா மேடைக்கும் போய் பேசினார். அது எவ்வளோ பெரிய மாற்றங்க. எல்லாம் ஜாதி வரி பிடிச்சி எல்லாம் எந்த ஜாதியாக இருந்தாலும் அந்த ஜாதியை நான் குறிப்பிட்டு சொல்லலை. ஒரு ஜாதி மாநாடுனாலே ஒரே கூட்டிக்கிட்டு கடிச்சிக்கிட்டே உயின்னு போவாங்க. அந்த ஒரு மேடையில் இன்னொரு சமூகம், அந்த நேரு எதிரான சமூகம் அடிச்சுக்கிட்டு இருக்கிற சமூகத்தில் ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்கன்னா அதெல்லாம் நம்ம பாராட்டணும். அப்புறம் அடுத்த தலைமுறை வந்து எல்லாரும் வந்து சேர்ந்து மாறி மாறி பேசி பழகுனா தான் அடுத்த தலைமுறை மாறும். சரியா? ஏர்போர்ட் மூர்த்தியானா அது வெளிப்படையாகவே சொல்லிட்டார். ராமதாஸ் ஐயாவும் சொல்கிறாரு. ராமதாஸ் இப்போ திராவிட கட்சியில் தான் வந்து இது வரைக்கும் இந்தியாவில் பாஜகவில் கூட அந்தந்த மாநிலத்தில் ஏதாவது தலித் தலைவர்கள் தேசிய தலைவர்கள்லாம் வச்சுருக்கிறான், காங்கிரஸில் வச்சுருக்கிறான், பிற மாநிலங்களில் முதலமைச்சராக இருக்கிறான். இந்த திராவிட கட்சி, இந்த திமுக கட்சியில் தான், கருணாநிதி கட்சியில் தான், இந்த திருட்டு கட்சியில் தான் ஆதி தமிழண்ணன் வந்து மேலே இல்லை. எங்கே இருக்கிறான் ஒரு முதலமைச்சர்? காமராஜர் இருக்கிறப்ப காவல்துறை அமைச்சர் கக்கனு, அறநிலைத்துறை அமைச்சர் எல்லாம் ஆதி தமிழர் தான். இதுக்கு பதில் சொல்லுங்கள் நம்மளுக்கு. இந்த திராவிட கட்சியில் கருணாநிதி குடும்பம் தவிர இல்லை அதுக்கப்புறம் அறநிலையத்துறையோ இல்லை முக்கிய மந்திரிகள் ஏன் நம்ம ஆதி தமிழ் குடி இல்லை? அங்கே ஒன்றும் பிடுங்க முடியல. அதனால் தமிழன் வந்தால் என்ன இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் அவன் வரவேற்பான். கீழே இருக்கவன் மேலே வர்றதுக்கு, மேலே இருக்கவன் எல்லாம் வரவேற்பான்.
ஓகே
அதுக்கான ஆதாரங்கள் இப்போ கண்ணுக்கு எதிராக தெரியுது.
ஓகே. பல்வேறு கேள்விகளுக்கு நேரில் வந்து பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி நன்றி.